மெஞ்ஞானம் நீ தந்த தானம், என் தமிழ் ஞானம் போற்றுவது உன் சந்நிதானம். அழகோடு மாவீரம் வேல் கொடுத்தது, அழகாக
மயிலாக ஆட வந்தது.
சந்தனனை திருப்புகழும் உன் சொந்தமானது, சந்தனனை திருப்புகழும் உன் சொந்தமானது. கந்தனென்னும் மந்திரமும் கவசமானது. அழகுக்கு
பொருள் கூறும் கலை தெய்வமே,
கலையாவு நீ தந்த அருள் செல்வமே. அழகுக்கு பொருள் கூர் கலை தெய்வமே. நன்றி. காவல்துறை ஐயா அவர்களுக்கு நாட்டுக்காக, மண்ணுக்காக, தேசத்துக்காக, நம்ம பூமிக்காக, மக்களுக்காக மழை வெயில் என்று பாராமல், இடியும் மின்னல் என்று பாராமல் காவல் காத்து வருகின்ற ஐயா மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரி அத்தனை பேர்களுக்கும், இங்கே வந்திருக்கிற ஐயா உங்கள் அத்தனை பேர்களுக்கும் வடகாசி அருள் இருந்து நீங்கள் இன்னும் அதாவது உத்தியத்தில் பிரமோஷனாகி நீங்கள் பெரிய பதவிக்கு வர வேண்டும். வடகாசி அம்மன் அருள் கொடுப்பாள். ஜோரா ஐயா காவல்துறை அதிகாரி வந்திருக்காங்க, கை தட்டுங்க, அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ளணும்.